Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நகை சேவிங் டிப்ஸ் தாங்க நான் உங்களுக்கு ஒன்று சொல்லியிருக்கேன். நான் எப்போவுமே நகை கடையை வெளியிருந்து வேடிக்கை பார்த்து தாங்க பழக்கம். உள்ளே போய் வாங்குற அளவுக்கு நமக்கு வசதி கிடையாதுங்க. பட் இந்த தங்கமயில் digigold ஆப் வந்ததுக்கப்புறம் எனக்குமே நகை வாங்கலான்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுங்க. இதை யூஸ் பண்ணி தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வேணாலும் தங்கமயில் ஷோரூமில் நம்ம போய் நகை வாங்கிக்கலாங்க. ப்ளே ஸ்டோரில் போய் தங்கமயில் கோல்டு சேவிங் ஸ்கீம்ஸுங்கிறத நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி எடுத்துக்கிறணுங்க. இதை இன்ஸ்டால் பண்ண உடனே ஒரு பக்கம் நமக்கு ஓப்பன் ஆகுங்க. அதில் ரெஜிஸ்டர் நவுங்கிற ஆப்ஷன் நமக்கு இருக்குங்க. இதில் போய் கெட் ஸ்டார்ட் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிறணுங்க. இதை கிளிக் பண்ண உடனே அடுத்த பேஜில் உங்களுடைய பெயர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கேட்குங்க. மூணையும் கொடுத்து ஐ அக்ரிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறணும். உங்கள் மொபைல் நம்பருக்கு இப்போ ஒரு ஓடிபி வருங்க. அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணி ஓகே கொடுத்துக்கலாம். இது ரொம்ப ட்ரஸ்டட் ஆப்பு தாங்க, தங்கமயிலோட ஆப்பும் கூட. அண்ட் இதை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுங்க. அதில் வந்து நம்ம ஃபோர் டிஜிட் எம்பின் க்ரியேட் பண்ணணுங்க. நீங்கள் ஒரு நாலு டிஜிட் பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போ நீங்கள் இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணாலும் அந்த எம்பின் கொடுத்தா மட்டுமே தாங்க உள்ளே போகும். ஒன்ஸ் உள்ளே போன உடனே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுங்க. அதில் அந்த மூணு டிஜிட்டை கிளிக் பண்ணோம் அப்படின்னா வந்து மை ப்ரொஃபைல்னு ஒரு ஆப்ஷன் வரும். இதில் உங்கள் பேன் கார்டு நம்பர் கொடுத்து வச்சுக்கோங்க. எம்பினை எப்போ வேணாலும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேவிங்ஸ் டார்கெட்டும் நம்ம வந்து இதில் செட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பேஜில் சேவ் நவுங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுங்க. அதில் தான் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதில் வரும். ஒரு நாளைக்கு எனக்கு செலவுக்கு நூறுரூபா இருக்குது, இரநூறுபா இருக்குன்னா உண்டியலில் போடுற மாதிரி தாங்க. அந்த நூறுக்கு பக்கத்தில் இருக்க ப்ளஸ் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணோன்னா இரநூறு முந்நூறுன்னு கூட்டிகிட்டே போகுங்க. ஆனால் நீங்கள் இப்போ மினிமம் டார்கெட்டாக நூறுரூவா கட்ட ஆரம்பிங்க. நீங்கள் நூறுரூவா போட்டிங்கன்னா அவங்க நூற்றி அஞ்சு ரூபாய், அவங்க ஃபைவ் ருபீஸ் நமக்கு போடுவாங்க. ஸோ நூற்றி அஞ்சு ரூபாய் ஆகும். ஒரு நாளைக்கு நூற்றி அஞ்சு ரூபா நம்ம போடுறோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா நமக்கு வருங்க. ஸோ இது வந்து ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி ஏழாயிரமாக ஆகுங்க. ஸோ நம்மளால் இன்றைக்கி ரேட்டுக்கு அரை பவுன் தாராளமாக எடுக்க முடியுங்க. இந்த சேவிங் ஸ்கீமு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. இதுக்கப்புறம் கீழே பே நவுங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட யூபிஐயில் நீங்கள் பே பண்ணிக்கலாம், டெபிட் கார்டு யூஸ் பண்ணி பே பண்ணிக்கலாம், நெட் பேங்கிங்கில் பே பண்ணிக்கலாம். அதுக்கான எல்லா ஆப்ஷனும் இதில் இருக்குங்க. அண்ட் இதை நீங்கள் பே பண்ணோடனே நீங்கள் எவ்வளோ பே பண்ணியிருக்கீங்கிற லிஸ்ட்டும் எவ்வளோ கிராம்ஸ் சேவ் பண்ணியிருக்கீங்கிறதும் இதில் வந்துருங்க. இது போக ரெசிப்ட்டுங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா எந்தெந்த நாள் எவ்வளோ எவ்வளோ பணம் கட்டியிருக்கீங்கிற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.